விழாவினையும் நெற்குப்பம் தொழிலதிபர் அகிலன் சின்னக்கருப்பன் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
லாங்கில் நிற்கிற மாடு கொஞ்சம் ஸ்பீடாக வரும்.
ஆ சரி சரி, அங்கே இருங்க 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 வந்துங்க. ஆ போங்க, அப்படியே போங்க. வெயிட்ண்ணா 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 வெயிட்ண்ணா
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, அது இல்லாம குதிரை இருக்கு. அந்த புலிரோ ஓடங்கட்டுங்க. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர். அதெல்லாம் ஒதுக்கிடுவாங்க, விடுங்க, ஓட வண்டி போடுங்க எல்லாம். Aranthangi ex M L A R N Prabhu முன்னாள் பதமாடு ரத்தின கோட்டை அமரன் பிரதர் அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் ஆர் ஒ எஸ் அப்துல் காதர் பொய்யாத நல்லூர். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில் முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடக்கூடாது. அது இல்லாம குதிரை ஒரு செட்டு இருக்கு. அந்த உரித்தாண்டா கம்பத்துப்பட்டி வடிவேலு ஒரு தாண்டா லாரிக்குல ஒரே போக.
வெயிட் வெயிட் வெயிட், அங்கே பாருங்க, அடுத்தவங்க எங்கே வராங்க.
முதலாடு Rathnakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபு ராமன் அவர்களுடைய மாடு.
ஆ
வளைவுள்ள லாரி இறக்கு, லாரி இறக்கு, மணிக்காரனே கவனம். சென்றுல கட்ட வளைவுள்ள லாரி. இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு.
வேணாம் வேணாம், போயிட்டே இருங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
யாரும் போயிடக்கூடாது. வளைவுள்ள கட்ட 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 கவனம்.
எல்லாமே ஒரே மாதிரி வருது, வேணாம். போங்க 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 போங்க, டக்குன்னு போங்க. எல்லாம் பிட்டு பிட்டா இருந்தா பரவாயில்ல.
கார் போட்டும், கார் போட்டும். ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற சிறிய மாற்று முப்பத்தி ஒரு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். மீண்டும் முதலாவதாக Rathnakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். பொய்யாத நல்லூர் ஆர்வ சப்தல் காதர் அயன் இஸ்லாம்.
அந்த டேனிங்ல நிப்பாட்டிங்க.
வண்டிகளுக்கு கவனம்.
ஆ ஓரமாக நிப்பாடுங்க, ஓரமாக நிப்பாடுங்க. இப்படி நிப்பாடுங்க, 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 அப்படியே நிப்பாடுங்க.
தற்பொழுது நான்காவதாக அதிகரம்
கியரை மாற்றி வச்சுங்க, கியரை மாற்றி வச்சுங்க ரெடியா.
யாசிகா.
ஆ சென்டரில் சேஃப்டி நிப்பாடுங்க. அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. ஆ அப்படியே போட்டோம் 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 போட்டோம். மாடு வந்துச்சு, போட்டோம். இங்கிட்ட வைங்க, இப்போ சென்டர் வைங்க. ஆ போட்டோம் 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 போட்டோம்.
சிங்கம்புணரி யாசிகா. தற்பொழுது இரண்டாவதாக
Slow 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 slow. ம் அப்படியே அடுத்த மாட்டு போங்க. ஆ கொஞ்சம் போ, ஆ போய் நிப்பாட்டுங்க. அப்படி போய் கொஞ்சம் முன்னாடி போங்க. இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. ஆ ஓகே, கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
இரண்டாவதாக எட்டியத்தொழி வீரமணி ஆண்டவர்
ஆ ஓகே, அடுத்த மாடு, அடுத்த மாடு போனேன்.
வல்லபகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக ஒத்தப்பட்டி ஜெகநாதன் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை குட்டி பிரபா. மூன்றாவதாக பெரியாதநல்லூர் ஆர்ஓஏ சத்துல்காதர் அயனாசிலா வீரத்தமிழர் வினோத் ஓட்டி வருகின்ற சாரதி மாமிலந்தாவை இளையராஜா. நான்காவதாக Rathinakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர். ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு.
இல்லை வேணாம் வேணாம், அப்படியே போங்க அப்படியே போங்க, ஒன்றும் வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போங்க.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி சேவகமூர்த்தி ஆசியா. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் டி ஆர் கே முத்தையா நினைவாக ஒத்தப்பட்டி ஜெகநாதன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் ஆர் எஸ் அப்துல் காதர் வீரத்தமிழன் வினோத். நான்காவதாக Rathinakottai Amaran brothers Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். தற்பொழுது ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசிக். ஆறாவதாக அடைக்கலம் காத்த ஐயனார் வைரிவயல் குட்டையர் அம்பலம் மஞ்சக்கரை ஆகா சரி. இங்கிட்டே திருப்பிடணும். எப்ப பஞ்சமில்லுதான் முடி பச்சைக்கோடி இறப்பு மாட்டுகளை வரிசை வெட்டி வாங்க. முதமாடு சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை.
எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்குங்க.
மாடு ஒன்று
ம் அப்படியே அப்படியே ஒன்றும் பிரச்சனை.
இருங்க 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 இருங்க. மாடு போகுது, இன்னும் போட்டு ஒன்று போட்டு இருங்க. அண்ணா அண்ணா நீ வாண்ணே. ஆ அடுத்தது போங்க, அடுத்தது போயிருங்க டக்குன்னு. இந்த எனக்கு கொஞ்சம் இதை காட்டிவிடுங்க. ஆ போங்க அடுத்த மாடு. அதுக்கு முன்னாடி எத்தனை மாடு போகுது? எத்தனை மாடு போகுது? ஆ அடுத்த மாடு போங்க, அடுத்த மாடு போங்க.
தேதி அல்லறை பந்தயம் சொல்லியாச்சு. அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி அல்லறை குண்டகவையில் பந்தயம். யாதவ சமுதாய இளைஞர்களின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தயம். பைக்க விடாதி அம்பலம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. வாங்க, நல்லா தள்ளி வாங்க, வீடியோ நல்லா தள்ளி வாங்க, மாடுல ரொம்ப விட்டாதீங்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா முன்னாடி. இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அருந்தை பி எம் ஆசி. தற்பொழுது நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை ரத்தன கோட்டை அமரன் பிரதர் அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன். மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா.
போட்டோம் போட்டோம்.
அப்பா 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 பைக் வாங்கயா வாங்கயா முன்னாடி. ஏய் மாடு குறையுதுங்கிற வாங்க முன்னாடி.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி மணிக்காலை குட்டி பிரபா. கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா சேவகமூர்த்தி. மூன்றாவது ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டா பிரிச்சு அதுல மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர். ஆம்புலன்ஸ் வாங்க, ஆம்புலன்ஸ் வாங்க. மாட்டை உள்ள சேருங்க மணிக்காரனை. சந்தோஷம், ஆம்புலன்ஸ் விட்டுருங்க, மாட்டை உள்ள வச்சுக்கோங்க. போடுங்க, ஆம்புலன்ஸ் போயிருங்க. சென்ட்ரல்ல கட்ட, சென்ட்ரல்ல கட்ட, சென்ட்ரல்ல கட்ட. வாங்க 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 வாங்க, முடியாங்க முடியாங்க, மாடு ஓட்டுறாங்க. எங்க பாப்போம்? எட்டியத்தளி திருமுகிலனா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவரா? மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை. வளைவு சென்ட்ரல்ல கட்ட கவனம். முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. நீங்க பாருங்க, இங்க வருது பாருங்க.
அறந்தாங்கி பி எம் ஆசி. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன்.
ஆ கொஞ்சம் போயிருங்க.
மூன்றாவதாக சிங்கம்புணரி யாசிகா அதிகரை வேங்கை சேர்வை. முதமாடு எட்டியத்தளி. கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டு பைக் வாங்க. மாடு கூட வருதியா, மாடு கூட வருதியா.
நீங்க போங்கண்ணே, நீங்க போன.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகில. தற்பொழுது மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா. மூணு மாடு தனியா. அப்படியே உறங்கிட்டு நான்காவதாக நாங்க பார்க்கையில ரத்தன கோட்டை.
ஸ்லோ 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 பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. அங்கிட்டு போங்க, போய் போயிருங்க.
ம் லைவ்ல ஓடிருக்கு. போடா போகணும். ஃபஸ்ட்டு ஏர்டெல் போட்டேன். ஆ ஆ ஆ நினச்சி நினச்சி ஓடமா. ஆ சி.